Hello friends, welcome to L2L recipes. இந்த வீடியோவில் சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய காட்டு யானை அரிசி கூழ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுதாங்க காட்டு யானை அரிசி. இதை வாஷ் பண்ணி காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் ஒரு கப் மாவு எடுத்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சுருங்க. அப்படியே புளிக்கட்டும். இது காலையில் நான் செஞ்சு வச்சுருக்கேன். அடுத்து சிகப்பு சோளம் அரை கப் எடுத்துக்கலாம். இதை வாஷ் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்ச பிறகு மிக்சியில் அரைச்சி அதை அப்படியே புளிக்கட்டும். நைட்டு நம்ம கூழ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க விட்டு எடுத்துகிட்டு சோள மாவு ஃபஸ்ட்டு இதில் சுடு தண்ணியில் கலந்துக்கலாம். கைவிடாமல் கலக்கிட்டே இருந்தால் தான் கட்டி விழாது. இது நல்லா வெந்த பிறகு இன்னும் கொஞ்சம் அரை லிட்டர் அளவுக்கு வெந்நீரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதித்து வந்த பிறகு புளிச்சிருக்கிற காட்டு யானை அரிசி மாவை இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை எடுக்கவே கூடாது. கலக்கிக்கிட்டே தான் நம்ம மாவை ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்லா பந்து போல் வெந்து வரும். நம்ம கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு மாவை தொட்டு பார்த்தோம்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். மாவு வெந்த பிறகு இந்த பதத்தில் இருக்கணும். இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் எடுத்து தயிர், ஆனியன், மாங்காய் ஆட் பண்ணி சாப்பிடும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.